Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் நடவடிக்கை எடுப்பேன். புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் சென்னை காவல் ஆணையர் அருண் அதிரடி பேட்டி. காவல்துறையில் உள்ள ஊழல், கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்டவைகள் கட்டுப்படுத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். 110வது சென்னை காவல் ஆணையராக ADGP Arun என்று கோப்புகளில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடையே பேசினார். சென்னை மாநகரத்திற்கு நான் புதிதல்ல, காவல்துறையில் பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளேன் என்று அவர் தெரிவித்தார். குறிப்பாக ரவுடிசத்தை கட்டுப்படுத்துவது, சட்டம் ஒழுங்கை பேணி காப்பது, குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள், போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், காவல்துறையில் உள்ள ஊழல், கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்துவதற்கு முன்னுரிமை கொடுப்பேன் என்று அவர் தெரிவித்தார். சென்னையில் செல்லப்பிராணி வளர்ப்போர் அடுத்த 3 மாதத்திற்குள் ஆன்லைன் உரிமம் பெற வேண்டும். நாய் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் நாய்கள் மீது குறைந்தபட்ச நடவடிக்கை எடுத்தால் கூட அவர்கள் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். பொதுமக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து அவர்களோடு ஆலோசனை நடத்த இருக்கிறோம். மூளையை உண்ணும் அமீபா குறித்து தேவையற்ற பதற்றம் வேண்டாம். 6 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் தெருநாய்கள் கணக்கெடுக்கும் பணி ஜூலை 10ஆம் தேதி தொடங்குகிறது. மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் பேட்டி. சென்னை மாநகராட்சி சார்பாக தெருநாய்கள் கணக்கெடுப்பு பணி குறித்து பயிற்சி முகாம் ரிப்பன் கட்டிடத்தில் உள்ள அம்மா மாளிகையில் நடைபெற்றது. இதில் NGO, கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் பங்கேற்று அறிவுரைகளை வழங்கினார். தெருநாய்களை கணக்கெடுக்கும் பணி வேர்ல்டு வெட்டர்னரி சர்வீஸ் சார்பில் இன்று பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
தெரியும் தெருநாய்கள், அதை சைட் சர்வேன்னு சொல்லுவோம். அதை பார்த்து எவ்வளோ எண்ணிக்கை இருக்குன்னு மாநகராட்சியில் 2018 சுமார் 59,000 நாய் இருந்தது. தற்பொழுது பல்வேறு கருத்தின் அடிப்படையில் நம்ம ராயபுரத்தில் மட்டும் ஒரு சர்வே பண்ணினோம். பட் அதுவும் முழுமையான சர்வேயாக பண்ணணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட்ஸ் வேர்ல்டு வெட்டினரி சர்வீஸ் வந்து அவங்களுக்கு அந்த சர்வே இருக்குது. டாகோட அபண்டன்ஸ், அப்புறம் தெருக்கள் GPS சர்வேயோட ஆப் மூலமாக வாலண்டியர்ஸை பயன்படுத்தி பண்ணுறதுக்கான பயிற்சி இன்னைக்கு நடக்கிறது. 10ஆம் தேதியிலேருந்து அந்த பணியை தொடங்குவாங்க. அதற்கு தேவையான அனைத்து கைடன்ஸும் பப்பி குட்டி நாய்களாக இருக்கும் இல்லையா, 4லேருந்து 11 மாதத்துல ஜுவனைல் நாய்களாக இருக்கும், 12 மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அடல்ட்ஸாக இருக்கட்டும், அது கருத்தடை பண்ண நாய்களாக, ஆண் நாயா பெண் நாயா போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் இவங்க கலெக்ட் பண்ணி அதன் அடிப்படை அதே மாதிரி கருத்தடை மட்டுமல்லாமல் தடுப்பூசி போட்ட நாயை போன்ற சர்வே பண்ணும் பொழுது நமக்கு இந்த நாய் கட்டுப்படுத்துறதுக்கு அனிமல் பர்த் கண்ட்ரோல் மெத்தடுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். இதில் அனைத்து கால்நடை மருத்துவர்கள் மட்டுமல்லாமல் நம்மளோட மற்ற தொண்டு நிறுவனங்களும் அவங்களையும் நாங்கள் அழைப்பு கொடுக்குறோம். இந்த மாதிரி இது வாலண்டியர் பண்ணோம். 2 பிரபல கல்லூரியிலேருந்து மாணவர்கள் வாலண்டியர் பண்ணுறாங்க. அந்த அவங்களுக்கான பயிற்சி நடக்கிறது.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் என்ற அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் மருது அழகுராஜ், வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட செயலாளர் கொளத்தூர் டி கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கும் ஒரே ஆயுதம் கரன்சி மட்டுமே என்று அவர் கூறினார். துரோகத்திற்கு எடப்பாடி பழனிசாமி பொருத்தமானவர். 1000 வருடம் ஆனாலும் துரோகம் என்று சொன்னால் அது எடப்பாடி மட்டுமே என்று அவர் குறிப்பிட்டார்.
அம்மாவின் புகைப்படத்தை சட்டப்பையில் வைத்துக் கொண்டு நான் தான் விசுவாசி என்று சொல்லக்கூடிய எடப்பாடியிடம் நாங்கள் கேட்க விரும்புவது, ஏன் நீங்கள் கொடநாடு என்கின்ற சொல்லை பயன்படுத்த பயப்படுறீங்க? சட்டமன்றத்தில் கொடநாடு குறித்து ஏன் நீங்கள் பேசவில்லை எதிர்க்கட்சி தலைவராக? எதற்காக நீங்கள் கொடநாடு என்ற வார்த்தையை கேட்பதற்கே அச்சப்படுகிறீர்கள்? சம்பவம் நடந்தது உங்கள் ஆட்சியில், நீங்கள் முதலமைச்சராக காவல்துறையை கையில் வைத்திருந்த காலத்தில். நீங்கள் முதலமைச்சராக வந்தது பிப்ரவரி மாதம், கொடநாட்டிலே சம்பவம் நடந்தது ஏப்ரல் 24. நீங்கள் முதலமைச்சர் இருக்கையிலே உட்கார்ந்த 40 நாட்களிலே இந்த சம்பவம் நடக்கிறது. அதைத் தொடர்ந்து 5-6 மர்ம மரணங்கள். யார் யாருக்கோ நிதி உதவிகளை அறிவித்த திரு எடப்பாடி கொடநாடு தொண்டர்கள் வணங்கக்கூடிய அந்த கோவிலாக வணங்கும் கொடநாடை காத்து கிடந்த ஓம் பகதூர் என்ற காவலாளியின் குடும்பத்திற்கு ஏன் நிதி உதவி செய்யவில்லை?
சென்னை பெரம்பூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் அயனாவரம் இல்லத்திற்கு சென்றார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. அங்கு வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்திய பிறகு குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடையே அண்ணாமலை பேசினார். கூலிப்படையின் தலைநகராக சென்னை மாறியுள்ளது. 14 நாட்களில் தமிழகத்தில் 134 கொலைகள் நடைபெற்றுள்ளன. தமிழகம் தற்போது அபாயகரமான சூழலில் உள்ளது. தமிழகத்தில் தலித் மக்கள் மீதான வன்முறைகளும் படுகொலை சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது என்று அப்போது அவர் தெரிவித்தார்.
இந்த நிகழ்வு என்ன நம்முடைய தமிழகத்தில் நடந்துச்சோ, தமிழகத்தில் இது போன்று நடந்திருக்கக்கூடாது, இதுவரை நடந்ததில்லை. ஆனால் முதன் முதலாக சென்னையில் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் பட்ட பகலில் அவர் கட்டி கொண்டிருக்கக்கூடிய வீட்டினுடைய வாசலில் ஒரு கூலிப்படையினுடைய தாக்குதலில் அங்கேயே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்,
முதல்வரின் சொந்த தொகுதி.
அவருடைய சொந்த இடத்துல. இதை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வன்மையாக கண்டிப்பது மட்டுமில்லை, நம்முடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் கூட தொலைபேசி மூலமாக இதை கேட்டு அறிந்து கொண்டார்கள்.
நாளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் 5 பேர் டெல்லிக்கு போகிறாங்க. டெல்லியில் காலை 11 மணிக்கு நம்முடைய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் தலைமையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்க இருக்கிறது. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை எந்த அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக்கி இருக்குது, அதே நேரத்தில் இதற்கு ஒரு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கூட தமிழக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதையெல்லாம் நாளைக்கு நம்முடைய மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் டெல்லியில் 11 மணிக்கு காலையில் பத்திரிகையாளரை சந்திப்பாங்க. அதன் பிறகு நம்முடைய தலைவர்கள் National Commission for Scheduled Caste NCSC, பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக இருக்கக்கூடிய தேசிய ஆணையம், அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திக்கிறாங்க. VP Duraisamy ஐயாவுடைய தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் அங்கே போய் சந்தித்து, குறிப்பாக தமிழகத்தில் பட்டியலினத்தினுடைய சகோதர சகோதரிகள் தலைவர்கள் எல்லோருக்கும் கூட கடந்த 3 ஆண்டுகளாக அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கொடுமைகள், அதிலே உச்சபட்சமாக நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது நடந்திருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் மர்டர், இது சம்பந்தமான ஒரு பட்டியல் கிட்டத்தட்ட 17 இன்ஸ்டன்சஸ். அது வேங்கை வயலிலிருந்து ஆரம்பித்து பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் அணியில் எங்களுடைய பொருளாளர் வெட்டப்பட்டு கொண்டிருக்கின்றாங்க, இளைஞர் அணியில் 3 பேர் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் இது போன்ற 17 நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி நேஷனல் கமிஷன் ஃபார் ஸ்கெடியூல் கமிஷனில் நம்முடைய தலைவர்கள் முறையிட்டிருக்கின்றார்கள். சேர்மன் அவங்க தமிழகத்தில் ஏன் இது நடக்குது என்பதை ஆராய்ந்து அதற்கான உடனடி தீர்வு எடுக்க வேண்டும் என்று. நாளைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதனுடைய சேர்மேனை முன்னாள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதியரசர் அவங்கள மறுபடியும் VP Duraisamy அவர்கள் தலைமையிலான குழு NHRCயை சந்தித்து அவர்களிடமும் கூட இதே விஷயம் சம்பந்தமாக முறையிட்டிருக்கின்றோம். அதன் பிறகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களை சந்தித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வேண்டுகோள் விடுக்கப் போகின்றோம்.
சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளிக்கல்வித்துறை வளாகத்தில் அத்துறை இயக்குநர் கண்ணப்பனை சந்தித்த தமிழ்நாடு உடற்கல்வி ஆசிரியர்கள் முன்னேற்ற சங்கத்தினர் நிர்வாகிகள் உடற்கல்வி ஆசிரியர்கள் பணி நியமன வரன்முறை குறித்தான அரசாணை 150 நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடையே பேசினார் அதன் மாநில தலைவர் ஆரோக்கியம்.
ஒரு நாட்டை பாதுகாப்பது இராணுவத்துறை, ஒரு மாநிலத்தை பாதுகாப்பது காவல்துறை, ஒரு பள்ளி மாணவர்களை பாதுகாப்பது உடற்கல்வித்துறை. அப்படிப்பட்ட உடற்கல்வித்துறைக்கு தற்போது ஒரு சமூக அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அதாவது அரசாணை 150 வெளியிட்டு ஏற்கனவே 250 மாணவர்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் என்ற நிலையை மாற்றி தற்போது 700 மாணவர்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் என்று கொண்டு வந்தால் உண்மையிலே ஒட்டுமொத்த பள்ளி அதில் பணிபுரிய ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர்கள், அதில் பள்ளி மாணவர்களுடைய ஒழுக்கம், அவருடைய விளையாட்டு, அவருடைய உடல்நலம், அப்புறம் அதில் மனநலம், அது இல்லாமல் மாணவர்களை போதைப் பழக்க அடிமையாக கொண்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இப்போது வந்துள்ள அரசாணை 700ன்னு வச்சுவிட்டால் உண்மையிலேயே மாணவர் சமுதாயத்தை அழிப்பதற்கு அரசு ஒரு காரணமாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் நாங்கள் இன்றைக்கி ஓடோடி வந்திருக்கிறோம். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 5777 அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் இருக்கின்றன. அதில் 4771 உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் தான் இருக்கிறது.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் அதன் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். ஆருத்ரா மோசடி பேச்சு அதிகரித்திருக்கும் நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் அரங்கேறி உள்ளதால் காவல்துறை பல கோணத்தில் புலன் விசாரணை நடத்த வேண்டும் என்று அப்போது அவர் கேட்டுக்கொண்டார்.
மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். புதிய சென்னை பெருநகர ஆணையாளராக திரு அருண் IPS அவர்கள் பொறுப்பேற்கவிருக்கிறார். கூடுதல் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் பொறுப்பேற்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வேண்டுகோளையும் வைக்கிறோம். இனிவரும் காலங்களில் அரசுக்கு எந்தவித கெட்ட பெயரும் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் குற்றங்கள் நடக்காமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஒரு 3 தினங்களாக சென்னையில் ஒரு அசாதாரண சூழல் நிலவியது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று தலையிட்டு உரிய ஏற்பாடுகளை செய்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.